பிறந்த நாளில் திருமாவுக்கு அதிர்ச்சி! வீட்டில் நேரிட்ட திடீர் சோகம் உருக்கமாக பதிவிட்டு கண்ணீர். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தனது அறுபத்து மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி வந்த நிலையில் அவரது வீட்டில் திடீரென துக்கம் நேரிட்டு மொத்த சந்தோஷத்தையும் காணாமல் போக செய்துவிட்டது. திருமாவின் சிற்றன்னை செல்லம்மாள் உடல்நலக்குறைவால் காலமானார். இந்த சோகத்தை திருமாவளவன் உருக்கமாக பதிவிட்டுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்தில் தவிர்க்க முடியாது வளர்ந்து வரும் ஒரு அரசியல் சக்தி. பட்டியலின மக்களின் பாதுகாவலராக பலரும் விசிக தலைவர் திருமாவளவனை காண்கின்றனர். திமுக கூட்டணியில் நம்பகமான கூட்டணி தலைவராக திகழ்கிறார். விசிக தலைவர் திருமாவளவன் தனது அறுபத்து மூன்றாவது பிறந்த நாளை ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கொண்டாடி வந்தார். இதையொட்டி விசிக தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தனர். திருமாவளவனின் பிறந்த நாளை முன்னிட்டு சனிக்கிழமையன்று சென்னை காமராஜர் அரங்கத்தில் மதச்சார்பின்மையை காப்போம் என்ற தலைப்பில் இசையரங்கம், கவியரங்கம், வாழ்த்தரங்கம் உள்ளிட்டவை நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் நடிகர் கமல்ஹாசன் எம்பி பங்கேற்று திருமாவளவனை வாயார வாழ்த்தி பேசினார். இதைத் தொடர்ந்து திருமாவளவன் நள்ளிரவில் தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டினார். thirumavalavan பிறந்த நாளை ஒட்டி முன்னணி அரசியல் தலைவர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், ஆழ்ந்த அறிவும் தெளிவான சிந்தனையும் உழைக்கும் மக்களின் நலன் காக்க உரமாகும் தியாக எண்ணமும் கொண்ட அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். லட்சிய பயணத்திற்கு துணையாக வரும் தாங்கள் மகிழ்ச்சியுடனும் உடல் நலனுடனும் வாழ்ந்திட வாழ்த்துகிறேன் என்று கூறியிருந்தார். இப்படி திருமாவளவன் தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருந்த நேரத்தில் திடீரென அவரது வீட்டில் சோக சம்பவம் நிகழ்ந்து மகிழ்ச்சியான சூழலை மறக்கடிக்க செய்துள்ளது. அதாவது எழுபத்தி எட்டு வயதான அவரது சிற்றன்னை செல்லம்மாள் உடல் நலக்குறைவால் காலமானார். தனது வீட்டில் நடந்த சோக சம்பவம் குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் உருக்கமாக பதிவிட்டுள்ளார். இது குறித்த அவரது பதிவில், எனது சிற்றன்னை செல்லம்மாள் இயற்கை எய்தினார். கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு சுய நினைவு இழந்தார். அதன் பின்பு பெரம்பலூரில் உள்ள மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் அவர் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் தீவிர கண்காணிப்புடன் சிகிச்சை அளித்தனர். எனினும் பலனின்றி தற்போது காலமானார் என்பது பெருந்துயரளிக்கிறது. பள்ளி பருவத்தில் எனக்கு ஆடை உடுத்தி தலையில் எண்ணெய் தடவி இரட்டை ஜடை பின்னிவிட்டு பள்ளிக்கு அழைத்து சென்ற தாய், தந்தை என்னை கண்டிக்கும் போதெல்லாம் எனக்காக வாதாடிய தாய், வீட்டில் மூத்த மகன் என்பதால் பெரிய தம்பி பெரிய தம்பி என்று என்னை செல்லமாக அழைத்த தாய், நான் பட்ட வகுப்பை முடித்த காலத்திலிருந்தே படித்தது போதும் கல்யாணம் பண்ணுப்பா என அறிவுறுத்திய தாய், பத்தாண்டுகளுக்கு முன்னரே பக்கவாதத்தால் உடல் நலிவுற்று நினைவு தடுமாறி வீட்டிலேயே முடங்கிய நிலையிலும் எப்போதாவது நான் ஊருக்கு செல்லும் போது என் குரல் கேட்டதும் தம்பி தம்பி என்று ஓடி வந்து என் கைகளை இறுக பற்றி கொண்டு அன்பை பொழிந்த தாய் இன்று எம்மோடு இல்லை என்பது வாழ்வே வெறுமையாய் உள்ளது. துக்கத்தால் மனம் கனக்கிறது. அப்பா இரண்டாயிரத்தி பத்தில், அக்கா இரண்டாயிரத்தி இருபதில், சின்னம்மாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என அடுத்தடுத்து இழப்புகளை எதிர்கொள்ளும் அவலம் துயரங்களை தாங்கும் நிலை அம்மாவுக்கு எனது வீர வணக்கம் என்று கண்ணீரோடு பதிவிட்டுள்ளார். திருமாவளவனின் சிற்றன்னை செல்லம்மாள் காலமானது அவரது குடும்பத்தாரையும் விசிகவினரையும் ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிறந்தநாள் வாழ்த்தில் நனைந்து கொண்டிருந்த திருமாவளவனுக்கு இப்போது பலரும் சமூக வலைதளங்களில் அவரது சிற்றன்னை மறைவுக்காக இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.